விஜயோட மகனான சஞ்சய் அவர்களுக்கு இந்த நிலைமையில தள்ளப்பட்டாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே வருத்தமா இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். விஜயோட மகன் சஞ்சய் இயக்குனரா தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்ப வளம் வந்துட்டு இருக்காரு. இவர் ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்காரு. ஆனா அந்த படத்துல யார் ஹீரோ அப்படிங்கிறது இன்னை வரைக்கும் தெரியல. இந்த நிலையில அவரோட படத்துக்கு ஒரு ஹீரோவை சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, சிவகார்த்திகேயன் தான். அவர்கிட்ட போயிட்டு சஞ்சய் முழு கதையும் சொல்லியிருந்திருக்காங்களாமா. ஆனா கதையை கேட்ட உடனே இல்ல எனக்கு இந்த படம் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அவர் வேணாம்னு சொல்லிட்டாராம். சிவகார்த்திகேயன் சொன்ன உடனேயே சஞ்சய் அவர்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப சஞ்சய் கிட்ட என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு கேட்டா, கதையில கமர்ஷியலாலும் விஷயங்கள் எதுவுமே இல்ல, அதனால எனக்கு இந்த படம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாராமா. ஆனா இதெல்லாம் உண்மை இல்ல அப்படின்னு மறுபக்கமும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜயோட மகனான சஞ்சய் அவர்கள் அவர் விஜயோட ஆசை இல்லாம தான் இவ்வளவு தூரம் சர்வே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில இயக்குனராகவும் அறிமுகமாயிட்டாங்க. இந்த நேரத்துல சஞ்சயோட கதையான படத்துல இப்ப சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சா நடிகர் விஜயோட அதிருப்திக்கு ஆளாகிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர கோவம் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை நினைச்சுக்கிட்டு தான் இப்ப அந்த கதை வேணாம் அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது உண்மை அப்படின்னு தெரியல. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.